இப்படி இருக்கிற உங்கள் ரூமை இந்த ஒரு ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி மாற்றிடலாங்க எப்படின்னு சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த PRODUCT உங்களுக்கு தெரியும் எவ்வளோ Trending ஆக இருந்துச்சுன்னு. இதை ப்ரைஸ் கம்மியாக வாங்கிட்டேங்க. இது PRODUCT பின்னாடியே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல்ஸ் இருக்குது. பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள், அதுக்கேற்ற ரிமோட்டு, அப்புறம் யூசர் மேனுவல் இருந்துச்சு. இது ஹெட்டை நீங்கள் இந்த மாதிரி கழட்டிக்கலாம், நீங்கள் 360 டிகிரி சுற்றிக்கலாம், எப்படி வேணாலும் டேரக்ஷனில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஆன் பண்ணி விட்டு நம்ம லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரூம் எப்படி இருக்குது பாருங்க. செம்ம ஒர்த்து ப்ராடக்ட்டுங்க இது, வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் இதை எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், சோலார் சிஸ்டம் சொல்லிக்கலாம், இல்லை கேலக்ஸி ஸ்பேஸ் ஸ்டேஷன், நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ரூம்குள்ளே என்ட்ரானோன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்குங்க. இதை போட்டு விட்டு படுத்தா சூப்பராக இருக்குது. இதை நான் ஹால்லேயே செட் பண்ணி பார்த்தேன். ஒயிட் ரேஞ்சாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வருதுங்க. இதுக்கு ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வச்சு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். 6 to 6 colours மாதிரி இருக்குது. இது உங்களுக்கு மூடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணி சூப்பராக இருக்குங்க. அப்படி டிவி பார்த்துட்டு இருக்கப்போ இதை போட்டு விட்டு வேறு லெவலில் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணால் கமெண்ட்ஸ் லைட் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட்டு வேணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வருதுங்க.